Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற collection Sunday sale offer collection தான். ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சாரீ நம்பர் 1 பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் பிங்க்குக்கு dark pink colour combination border, கீழ் பார்டர் வந்து கொஞ்சம் பிக் சைஸு, மேல் பார்டர் ஸ்மால் சைஸு. தென் முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ண கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில். சாரீ நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா சேம் டிசைன் பேட்டர்ன், கலர் மட்டும் வேரி ஆகும், க்ரீன் கலர். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து pink, second one green colour. இந்த சாரீ நம்பர் 3 பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ஒரு க்ரீன் கலர் தான். ஸோ இதுவுமே ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன் பேட்டர்ன் தான். லோட்டஸ்லேயே கொஞ்சம் அந்த மொட்டு மாதிரி இருக்கிற டிசைன். தென் இது சாரியோட முந்தி அண்ட் ப்ளவுஸ் வந்து நமக்கு ப்ளைனில் வந்துடும். எல்லா சாரீஸ்லையுமே பார்த்திங்க அப்படின்னா கோல்டன் சரி லைன்ஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சாரீ ஃபுல்லாகவே நமக்கு அந்த சரி லைன்ஸ் வந்துடும். மெட்டீரியல் பார்த்திங்க அப்படின்னா ரிக்கோ சில்க், டோலாலேயே கொஞ்சம் செமி டைப்பு, ரொம்ப சூப்பரான மெட்டீரியல், கம்மி பட்ஜெட். இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் சாண்டல் மெரூன் மிக்ஸான ஒரு சூப்பரான காம்பினேஷன். முந்தி வந்து நமக்கு பீகாக் டிசைனில் அழகாக கொடுத்துருப்பாங்க. Then next saree black, இதுவுமே ரிக்கோ தான். பிளாக் நல்ல ஒரு dark grey with black colour combination. Black lovers கண்டிப்பாக நீங்கள் இதை லைக் பண்ணுவீங்க. ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே அதை வியர் பண்ணலாம். ரஃப் யூஸ்க்காகட்டும், இல்லை டக்குன்னு எங்கேயாவது வெளியில் கிளம்பணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை எடுத்து வியர் பண்ணிக்கலாம். ப்ளீட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நின்றுக்கும், நல்லாயிருக்கும். ஸோ மெட்டீரியல் வைஸ் எல்லா சாரீஸுமே ரொம்ப ஒரு குட் மெட்டீரியல் தான். இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா காதி காட்டன், காதி காட்டன்லேயே ஒரு different type of design pattern இது. சாரியோட முந்தி பார்த்துக்கோங்க, பிங்க் வித் மெரூன் மிக்ஸ் ஆன ஒரு சூப்பரான கலர் இது. தென் சாரியோட ப்ளவுஸ் நமக்கு ப்ளைனில் தான் வந்துடும். ஸோ இந்த எல்லா சாரீஸோடுமே ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 399 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 399 ரூபாய்க்கு உண்மையிலேயுமே ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.